வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது இன்று மதுரை வாடிப்பட்டியில் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு நடைபெறுவது வழக்கம். இன்று 3/8/2021 செவ்வாய்க்கிழமை காலை நடந்த ஏலத்திற்கு 33 விவசாயிகள் 1,47,266 தேங்காய்களை கொண்டு வந்திருந்தனர். அவை 47 குவியலாக பிரிக்கப்பட்டு மதுரை விற்பனை குழுவின் கண்காணிப்பாளர் திரு வெங்கடேஷ் அவர்களின் தலைமையில் ஏலம் விடப்பட்டது. இன்று நடந்த ஏலத்தில் 11 வியாபாரிகள் பங்கு பெற்றனர். மேலும் இன்று 14,61,000 ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. இனி இன்றைய தேங்காய் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று அதிகபட்சம் 14 ரூபாய் 10 காசுகளுக்கும், குறைந்தபட்சம் ஒரு தேங்காய் 8 ரூபாய் 11 காசுகளுக்கும், சராசரி விலையாக ஒரு தேங்காய் 10 ரூபாய் 4 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேலும் நடந்த கொப்பரை ஏலத்தில் 131 கிலோ கொப்பரை ஏலமிடப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை 88 ரூபாய்க்கு ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை 9600802823 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.